நாட்டில் கருப்பு பண பதுக்கலை முற்றிலும் ஒழிக்கும் நடவடிக்கையாக 500, 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என மத்திய அரசு அறிவித்திருப்பதற்கு நாடு முழுவதும் எதிர்ப்பும் ஆதரவும் இருந்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த நடவடிக்கை ஒரு சமுதாய புரட்சி என கூறுகிறார் பாஜக மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன்.
அடித்தட்டு மக்களின், ஏழை மக்களின் வருங்கால நலனுக்காக எடுக்கப்பட்ட முடிவு இது. பொதுமக்கள் இதில் எந்த விதத்திலும் பதற்றம் அடைய வேண்டாம். நீங்கள் 1000 ரூபாய் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த 1000 ரூபாயின் மதிப்பு கொஞ்சம் கூட குறையவில்லை. மக்கள் சில பேர் தவறாக என்ன எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால், என்னிடம் இருக்கும் 500 ரூபாய், என்னிடம் இருக்கும் 1000 ரூபாய் எந்தவித மதிப்பும் இல்லாமல் போய்விட்டது என்று பதற்றப்படுகிறார்கள். இல்லை, உங்கள் கையில் இருக்கும் ரூபாயின் மதிப்பு அப்படியே தான் இருக்கிறது. அது ஒரு புதிய வடிவத்தை பெற இருக்கிறது. ஆனால் கருப்பு பணமாக பதுக்கி வைத்திருப்பவர்களுக்குத்தான் இது அவர்களின் வாழ்க்கையில் இருளை ஏற்படுத்துகிறது, ஏழைகளின் வாழ்க்கையில் ஒளியை ஏற்படுத்துகிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் திரு தா பாண்டியன் மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளார்.
பொதுவாக நோக்கம் நல்லது. இது இவர்கள் மட்டுமல்ல, மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தபோதும் செய்தார், இந்திரா காந்தி அம்மையாரும் செய்தார். வெள்ளைக்காரர்கள் ஆட்சியில் இருந்தபோதே 2 முறை செய்திருக்கிறார். அது இரண்டாம் உலகப் போரின் அப்பொழுதுதானே கருப்பு பணம் இந்த யுத்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு எல்லாவற்றையும் பதுக்குவது, 4 மடங்குக்கு விற்பது. எப்பொழுதுமே நீங்கள் 10 ரூபாய் அரிசி 20 ரூபாய் என்றாலும் கூட முக்கிக் கொண்டு கோபித்துக் கொண்டு வாங்கிக் கொள்வார். கிடைக்கவே இல்லை என்றால் தான் மக்களிடமிருந்து கொதிப்பு, குமுறல், போராட்டம் வரும். அது ஒரு நாட்டுக்கு நல்லதல்ல. எனவே அதை கட்டுப்படுத்த வேண்டும். அந்த போராட்டத்தில் மக்களுக்கு சிக்கல் ஏற்பட விடாமல், நிரபராதிகள் துன்பப்பட விடாமல் இது நிறைவேற்றப்பட வேண்டும்.
இந்த நடவடிக்கைக்கு பொதுமக்கள் மத்தியில் இருவிதமான கருத்துக்கள் நிலவுகின்றன.
பெட்ரோல் போட வந்தால் 500 ரூபா 1000 ரூபா நாங்கள் இது கொடுத்து 500 ரூபா கொடுத்து இல்லை 1000 ரூபா கொடுத்து நாங்கள் பெட்ரோல் போட வந்தால் எங்கள்கிட்ட சில்லறை இல்லை, 100 ரூபா இருந்தால் மட்டும் இல்லை 100 200 அந்த மாதிரி சில்லறையாக காசு இருந்தால் நாங்கள் பெட்ரோல் போடுவோம், இல்லை போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா டிவிலெல்லாம் நியூஸ் எல்லாம் வருது, 1000 ரூபா நோட்டெல்லாம் 500 நோட்டெல்லாம் பெட்ரோல் பங்கில் வாங்கி நீங்கள் பெட்ரோல் போடலாம் அப்படின்னு சொன்னால் அது அப்போ பப்ளிக் செக்டார் தான், நாங்கள் ப்ரைவேட்டாக வச்சுருக்கிறோம், அதனால் எங்களுக்கு அந்த ரூல்ஸ் இல்லைன்னு அவர் ஒரு நோட்டீஸ் ஒன்று காமிச்சு இந்த மாதிரி சொல்கிறாரு. நாங்கள் இங்கேருந்து வெளியில் போனோம்னா நாங்கள் பெட்ரோல் போட்டு தான் நாங்கள் வெளியில் போக முடியும். இங்கே பெட்ரோல் போட முடியாமல் நாங்கள் எப்படி போக முடியும்? பாருங்கள், வண்டி இங்கே நிறுத்தின்னு இருக்கோம், என்ன செய்யுது நடந்து தெரியல. அந்த மாதிரி.
பெட்ரோல் போடலான்னு வந்தோன்னாக்கா 500 ரூவா நோட்டு எடுத்துன்னு வந்தேன்னா 500 ரூவாய்க்கும் போடுங்க, 1000 ரூபாய்க்கே போடணும், சில்லறை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்றாங்க. அவசரத்துக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது நடுத்தர மக்கள் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் இன்கம் டேக்ஸ் எதனா பணம் வந்து கருப்பு பணம் வந்து சேர்க்கணும், சேர்க்குறாங்க, அதை வந்து நாங்கள் பேன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நீங்கள் அது வேறு மாதிரி பேன் பண்ணுங்கள். இதை மாதிரி பேன் பண்ணிங்கனாக்கா எங்களுக்கு நடுத்தர மக்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீலகிரி மாவட்டம் ஊட்டி மற்றும் கன்னியாகுமரி போன்ற சுற்றுலா தலங்களில் ஏராளமான வெளியூர் பயணிகள் பண பரிமாற்றம் செய்ய முடியாமல் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
500 1000 கொஞ்சம் தான் 100 ருபீஸ் நோட் கொண்டு வந்தோம். ஆனால் கவர்மெண்ட் டக்குன்னு நைட்டு சொல்லவுமே யாருமே காலையில் வாங்கினா ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் 500 நோட்டை மாற்ற முடியல எங்களால். எங்கிட்ட இருந்த 1000 500 100 ரூபா நோட்டை வச்சு தான் இப்போ சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்றைக்கி நைட்டு இருந்து நாளை காலையில் டூர் கிளம்புறவங்க. ஆனால் சேஞ்ச் இல்லாதனால இன்றைக்கி நாங்கள் டூரை முடிச்சுட்டு கிளம்புறோம். இது வந்து கவர்மெண்ட் சொன்னோன்னா டக்குன்னு எல்லாத்தையும் ரொம்ப பாதிக்குது. பொதுமக்கள்னா 500 நோட்டுனா ரொம்ப பயப்படுறாங்க வாங்குறதுக்கு. இந்த பேங்கில் கொண்டு தான் நீ மாற்றணும்.